கற்றாழை சோறு, உடம்பு சூடாக இருக்கிற, கால் எரிச்சல் இருக்குது, கை ஹீட்டாக இருக்குது, நான் உட்காந்துருச்சு எழுந்திரிச்சிட்டாவே அந்த இடம் ரொம்ப ஹீட்டாக இருக்குங்கிறவன் ஓ கற்றாழை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம். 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 கற்றாழை எப்படி பயன்படுத்தணும் சார்?
ஓ மேல் தோலை சீவிட்டு ஒரு ஏழு முறை தண்ணியில் அலசிட்டு, ஆமாம் ஆமாம் அப்படியே அந்த சோத்தை அலசிட்டு காலைல எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல அப்படி போட்டால் இந்த பைல்ஸு மட்டும் கிடையாது, மொத்தமாக பித்தம் வாத உடம்பு உள்ளவங்களுக்கு நல்லது.
ஆ. அந்த ஜெல்லை ஏழு முறை கழுவணும். ஆ. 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 சரி.
பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை இந்த வெள்ளைப்படுதலுக்கு, அதுக்கப்புறம் இந்த கர்ப்பப்பை சம்மந்தமாக உள்ளவங்க, உடம்பு ஹீட்டு உள்ளவங்க, இதுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான மூலிகை.
ம். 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 ம்.
நிறையா மருந்துகளை சேரும்.
தனியா அதை மட்டும் சாப்பிட்டா போதும் ஜெல்லை அவ்வளோதான்.
ஆமாம், ஒரு நாற்பது நாள் எடுத்துக்கணும். ரொம்ப ஆண்கள் வந்து ரொம்ப லாங் பீரியட் எடுக்கக்கூடாது.
ம். ம். நான் சித்த மருத்துவத்தில் எல்லாமே அப்படி சொல்கிறாங்க இல்லையா?
சரி,
எந்த மருந்து எடுத்தாலும் ஒரு மண்டலம் ஒரு குறிப்பிட்ட காலம் எடுத்துட்டு அதை நிறுத்திக்கணும் தொடர்ந்து.
அது சோத்து கற்றாழை வந்து பெண்களுக்கான மூலிகை.
ஆ.
ஆண்கள் அதிகமாக எடுத்தாங்கன்னா மலட்டுத்தன்மை ஏற்படும்.
அப்படியா?
ஆமாம், அதனால் அது ஒரு குறிப்பிட்ட நாள் அளவுக்கு மட்டும் எடுக்க சொல்லியிருப்பாங்க காயகற்பத்தில்.
ஆ. ஆ. ஓகே. வேறு ஏதாவது குறிப்புகள் இருக்குதா சார் இந்த மாதிரி வீட்டு மருத்துவ குறிப்புகள்?
நிறைய இருக்குது.
ஆ.
இப்போ ரொம்ப எனக்கு பைல்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க சின்ன வெங்காயம் ஒரு ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி ஒரு ஆறு வெங்காயம் ஏழு வெங்காயம் சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி துத்தி இலை, இந்த மாதிரி போட்டு நெய்யில் போட்டு வதக்கி எடுக்கிறாங்க அப்படின்னா மோஷன் ஃப்ரீயாக போகும், அந்த கான்ஸ்டிபியூஷன் குறையும், கான்ஸ்டிபியூஷன் போகும், கான்ஸ்டிபியூஷன் குறையும்.
ஆ. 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 சரி. ம். ம்.
அதுக்கப்புறம் மலத்தில் ரத்தம் போகுது பார்த்தீங்களா, அவங்களுக்குமே நல்லாயிருக்கும்.
ம். ம்.
வெண்பூசணி ஜூஸ் கூட எடுத்துக்கலாம்.